வணக்கம் இது தீபிகா அருணுடன் கதை யோசை நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது சி வி ராஜன் எழுதிவரும் ஆழமாய் அறிவும் சனாதன தர்மம் காட்டும் ஆன்மீகம் இன்றைய இருபதாம் பகுதியில் நாம் மூன்றாம் அத்தியாயமான வேதங்களும் உபனிஷத்களும் என்பதில் மேற்கொண்டு தொடர்கிறோம் நாம் சென்ற பத்தொன்பதாம் பகுதியில் மாண்டூக்கியோபனிஷத்தை பற்றி பார்த்தோம் இனி ஏழாவது முக்கிய உபநிஷதான தைத்திரிய உபநிஷதின் உள்ளடக்கத்தை பற்றி பார்ப்போம் இந்த தைத்திரிய உபநிஷத் கிருஷ்ண யஜுர்வேதத்தில் உள்ளதாகும் மகர்ஷி வல்கேர் தம் குரு வைசம்பாயனரிடமிருந்து தாம் கற்ற யஜுர்வேதத்தை குருவின் கட்டளைப்படி வெளிப்படுத்தி திருப்பி தந்தபோது குருவின் மற்ற சீடர்கள் தித்திரி பறவைகள் உருக்கொண்டு அவர் வெளியிட்டதை உண்டு தாம் பெற்றுக்கொண்டதாய் ஒரு கதை உண்டு அதுவே கிருஷ்ண யஜுர்வேதம் எனப்படுகிறது அப்படி தித்திரி பறவைகளால் உட்கொள்ளப்பட்டதால் இவ்வேதத்தின் சம்ஹிதைகளும் உபநிஷத்தும் தைத்திரியம் என பெயர் பெற்றன வேத பாராயணம் செய்வதில் அதாவது முறைப்படி வேதம் ஓதுவதில் வேத இடம் பெறுகின்றன என்றாலும் ஒரு சில வேத உபனிஷத்துகள் மட்டுமே ஓதப்படவும் செய்கின்றன அப்படி ஓதப்படும் ஒரு முக்கிய உபனிஷதாகவும் தைத்திரிய உபநிஷத் விளங்குகிறது முக்கியமான பூஜைகள் திருவிழாக்கள் போன்றவற்றில் தைத்திரிய உபனிஷத் இன்றளவும் ஓதப்படுகிறது இந்த தைத்திரிய உபநிஷத் சீக்ஷாவல்லி பிரம்மானந்தவல்லி ப்ருவல்லி என்கிற மூன்று பகுதிகளைக் கொண்டுள்ளது சீக்ஷா சீக்ஷாவல்லியிலுள்ள முதல் ஸ்லோகமே சாந்தி மந்திரமாக அமைகிறது அதை சொல்லக் கேட்டு இந்த உபநிஷதைத் தொடங்குவோம் ஓம் குரு ஓம் शन्न विष्णुररुक्रमः नमो ब्रह्मणे नमस्ते वायो त्वमेव वा प्रत्यक्षम् ब्रह्मासि त्वमेव प्रत्यक्षम् ब्रह्म वदिष्यामि रथम् वदिष्यामि सत्यम् वदिष्यामि तन्मा भवतु तद्वक्तार अवतु माम् अवदो, अवदो वक्तारम् தேவர்களை போற்றி சீடன் செய்யும் பிரார்த்தனையாக விளங்கும் இந்த சாந்தி மந்திரத்தின் பொருள் மித்ரன் எனும் சூரியனும் வருண தேவனும் நன்மை செய்யட்டும் ஆரியமாய் எனப்படும் சூரியனும் இந்திரனும் பிரஹஸ்பதியும் விஷ்ணுவும் நன்மையை அருளட்டும் பிரம்மத்தை வணங்குகிறேன் வாயுவே உம்மை வணங்குகிறேன் நீரே கண்கூடான பிரம்மமாய் விளங்குபவர் நீரே அந்த பிரம்மம் என அழுந்த சொல்வேன் நீரே ஒழுங்கும் சத்தியமும் ஆயிருப்பவர் என்பேன் அது என்னை காக்கட்டும் அது என் குருவை காக்கட்டும் ஓம் சாந்தி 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 இனி சீக்ஷாவல்லி எனும் முதல் அத்தியாயத்தை பார்ப்போம் நேயர்களே நாம் முன்பே ஷடாங்கங்கள் எனும் வேதங்களின் ஆறு அங்கங்களை பற்றி பார்த்தது உங்களுக்கு நினைவிருக்கலாம் அதில் முதல் அங்கமான சீக்ஷை என்பது வேதம் எப்படி உச்சரிப்பு தூய்மையுடன் சரியான ஏற்ற இறக்கங்களோடும் தெளிவோடும் ஓதப்பட வேண்டும் என்பதற்கான வழிகாட்டுதல்களை தருகிறது என்பதை விளக்கியிருந்தோம் அல்லவா சீக்ஷாவல்லியின் இரண்டாம் ஸ்லோகத்தில் அல்லது அணுவாக்கத்தில் உபநிஷத் கற்க வந்திருக்கும் மாணவனுக்கு சீக்ஷையின் முக்கியத்துவம் வலியுறுத்தப்படுகிறது சீக்ஷை என்பதில் வர்ணம் எனும் எழுத்திலக்கணம் ஸ்வரம் எனும் ஏற்ற இறக்கங்களோடு ஒலிக்கும் முறை மாத்ரா காலம் எனும் குறுக்கியோ நீட்டியோ கால அளவோடு உச்சரிக்கும் முறை சந்தானம் என்னும் எழுத்துக்களை சேர்த்துச் சொல்லும் முறை என்கிற நான்கும் முக்கியம் என்று வலியுறுத்தப்படுகிறது இனி குரு சீடர் இருவருக்கும் மேன்மை கிட்டட்டும் என்கிற பிரார்த்தனையோடு தொடங்குகிறது குருவானவர் தம் சீடர்களுக்கு அவர்கள் கண்டுணரக்கூடிய ஐந்து பொருட்களின் அமைப்பை பற்றி சொல்லி அவற்றை பற்றி ஆழ்ந்து தியானிக்க வேண்டும் என சொல்கிறார் முதலில் இப்பிரபஞ்சத்தை எடுத்துக்கொண்டால் அதில் இப்பூமி முதல் பாகமாகவும் ஆகாயம் பின்பாகமாகவும் இருக்கிறது இரண்டும் சந்திக்கும் இடத்தில் வளிமண்டலம் இருக்கிறது இரண்டையும் வாயு இணைப்பதாய் இருக்கிறது என்ற வகையில் பிரபஞ்சத்தை பற்றி தியானம் செய்ய வேண்டும் அடுத்து ஒளிர்பவற்றை எடுத்துக்கொண்டால் அதில் அக்னி முன்பாகமாகவும் சூரியன் பின்பாகமாகவும் இருக்கிறது இரண்டும் சந்திக்கும் இடத்தில் நீர் இருக்கிறது இரண்டையும் மின்னல் இணைக்கிறது என்ற வகையில் ஒளியை பற்றி தியானிக்க வேண்டும் அடுத்து வித்யை எனும் ஞானத்தை எடுத்துக்கொண்டால் இதன் முதல் பாகம் ஆசிரியராகவும் பின்பாகம் சீடராகவும் இருக்கிறது இரண்டுக்கும் இடையே கல்வி இருக்கிறது இரண்டையும் இணைப்பதாய் கற்பித்தல் இருக்கிறது என்கிற விதத்தில் வித்தியை பற்றி தியானிக்க வேண்டும் அடுத்தது சந்ததியை எடுத்துக்கொண்டால் அதன் முன்பகுதியாக தாயும் பின்பகுதியாக தந்தையும் இருக்கிறார் இடையில் சந்ததி உருவாகிறது இரண்டையும் இணைப்பது இனப்பெருக்கம் என்கிற விதத்தில் தியானிக்க வேண்டும் தன்னை பற்றி எடுத்துக்கொண்டால் முன்பகுதியாக கீழ்த்தாடையும் பின்பகுதியாக மேல் தாடையும் இருக்கிறது இரண்டுக்கும் இடையே வாக்கு இருக்கிறது நாக்கே இரண்டையும் இணைக்கிறது என்று தன்னை பற்றி தியானிக்க வேண்டும் இதுவரை கூறப்பட்டவை இணைப்புகள் மகா சங்கீதங்கள் எனப்படும் இங்கு விளக்கப்பட்டுள்ள விதத்தில் அவற்றை தியானித்து சரியாய் அறிந்து கொள்பவன் நல்ல சந்ததி கால்நடைகள் உணவு செல்வம் எல்லாவற்றையும் அடைவான் இனி சீக்ஷாவல்லியின் அடுத்த நான்காம் பகுதியில் வரும் ஸ்லோகங்கள் கூர்ந்த அறிவினால் வரும் மேதைமை உடல் ஆரோக்கியம் பேச்சுத்திறன் ஞாபக சக்தி உலகியல் செல்வங்கள் என்று பலவற்றையும் வேண்டி செய்யும் பிரார்த்தனைகளாக அமைகின்றன கூடவே குருமார்கள் ஞான வேட்கையுடன் பல சீடர்களும் ஞானத்தை தேடி தங்களை நாடி வரட்டும் என்று செய்யும் பிரார்த்தனைகளும் உள்ளன அவற்றை கடந்து நாம் ஐந்தாம் பகுதிக்கு செல்வோம் இந்த ஐந்தாம் பகுதியில் பூ புவ சுவ மஹ எனும் நான்கு லோகங்களை பற்றி பலவும் உருவகமாக சொல்லப்படுகின்றன சுருக்கமாக பார்த்தால் பூ என்பதில் இவ்வுலகம் அக்னி ரிக்வேதம் பிராணனாகிய வாயு என்பவை அடக்கம் பூவ என்பதில் ஆகாயம் காற்று சாமவேதம் அபானன் என்பவை அடக்கம் சுவ என்பதில் மேலுலகம் சூரியன் யஜுர்வேதம் வியானன் ஆகியவை அடக்கம் மஹ என்பதில் சூரியன் சந்திரன் ஓம்காரம் உணவு ஆகியவை அடக்கம் தொடர்ந்து வரும் ஆறு முதல் பத்தாம் பகுதிகள் வரை மேற்சொன்னவைகளுக்கு மேலும் விளக்கங்களும் கருத்தாக்கங்களும் தரப்படுகின்றன நேர்களே அவற்றின் பொருள்கள் சூட்சமமானவை விளக்க உரைகள் மூலமே அவற்றை பெருமளவு புரிந்து கொள்ள முடியும் ஆகவே இங்கு நாம் அந்த ஸ்லோகங்களின் நேரடி பொருளை தரும் காரியத்தை கடந்து சென்று பதினோராம் பகுதிக்கு செல்கிறோம் அதில் குருகுலத்தில் வேதங்களையும் உபநிஷதுகளையும் கற்று முடித்து மீண்டும் உலக வாழ்வுக்குத் திரும்பும் சீடர்களுக்கு குரு கூறும் அறிவுரைகள் அடங்கியிருக்கின்றன அவற்றில் பலவும் இன்றளவும் இருக்கின்றன அவற்றை பார்ப்போம் சத்தியம் வத தர்மம் சர சத்தியத்தை பேசு தர்ம வழியில் நட சுயமாய் மேலும் கற்று மனதுக்குள் ஆய்வதை விட்டுவிடாது தொடர்வாய் உனது சந்ததி அருந்து விடாமல் உனக்கு பின்னும் தொடரட்டும் குரு விரும்பும் குரு தட்சிணையை தருவாய் சத்தியத்திலிருந்து விலகாதே தர்மத்தை கைவிடாதே உனது நலத்தையும் வளத்தையும் அலட்சியம் செய்யாது பார்த்துக்கொள் நீயாக கற்பதையும் கற்றதை பிறருக்கு சொல்வதையும் கைவிடாதே தேவர்களுக்கும் காலம் சென்ற உன் முன்னோர்களுக்கும் செய்ய வேண்டிய கடமைகளை செய்வதை விடாதே மாத்ரு தேவோ பவ பித்ரு தேவோ பவ ஆச்சாரிய தேவோ பவ அதிதி தேவோ பவ தாயையும் தந்தையையும் குருவையும் விருந்தாளியையும் தெய்வமாகவே கருதுவாயாக குற்றமற்ற காரியங்களையே செய் பிறருக்கு நன்மை செய்யும் காரியங்களையே செய் மாறான காரியங்கள் வேண்டாம் வேதமறிந்த பிராமணர்களுக்கு மரியாதை தந்து அன்புடனும் பணிவுடனும் நடந்து கொள் தானம் செய்யும் போது ஸ்ரத்தையுடன் செய்வாய் அலட்சியமாய் செய்ய வேண்டாம் தானத்தை தாராளமாகவும் அடக்கத்துடனும் மரியாதையோடும் கருணையோடும் இணக்கத்தோடும் செய்வாய் உனது காரியங்களைப் பற்றியும் நடத்தை பற்றியும் சரியா தவறா என ஐயம் வந்தால் உனதருகில் அருகில் தர்ம வழியில் நடக்கின்ற சரியாய் சிந்திக்கக்கூடிய மத நம்பிக்கை கொண்ட வன்முறை எண்ணம் ஏதுமற்ற பிராமணர்கள் காட்டும் வழிப்படி நடப்பாயாக ஒருவன் பாவச்செயல் செய்தான் என்று யாரேனும் குற்றம் சாட்டும் போதும் மேற் சொன்ன விதத்தில் வாழும் பிராமணர்களின் வழிகாட்டுதல் படியே செயல்படுவாயாக இவையே எம் கட்டளைகள் இவையே எம் உபதேசங்கள் வேதங்களின் இரகசியமும் இவையே இவற்றை உள்வாங்கிக் கொண்டு கடைபிடித்து உன் இறுதிக்காலம் வரை வாழ்வாங்கு வாழ்வாயாக மேற்கண்டபடி உபதேசங்களை நிறைவு செய்து மீண்டும் ஒருமுறை தேவர்களை போற்றி வாழ்த்தி இந்த சீக்ஷாவல்லி நிறைவுக்கு வருகிறது அடுத்து பிரம்மானந்தவல்லி எனும் இந்த வேதத்தின் இரண்டாம் பாகம் சஹனாவவது என்று தொடங்கும் யஜுர்வேதத்தின் சாந்தி மந்திரத்துடன் ஆரம்பிக்கிறது அதை ஒருமுறை கேட்போம் இந்த சாந்தி மந்திரத்தின் பொருள் இறைவன் எங்கள் இருவரையும் காக்கட்டும் இருவருக்கும் மூட்டம் உண்டாக்கட்டும் நாங்கள் வீரியத்துடன் செயலாற்ற இயலட்டும் நாங்கள் கற்பது அறிவொளியை தரட்டும் எங்களுக்கிடையே விருப்பு வராதிருக்கட்டும் ஓம் சாந்தி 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 இனி இந்த பிரம்மானந்தவல்லியின் உள்ளடக்கத்தை பார்ப்போம் பிரம்மத்தை அடைந்தவன் அனைத்துக்கும் மேலானதை அடைகிறான் அது சத்தியம் ஞானம் அனந்தம் பிரம்மா என கூறப்படுகிறது அதாவது மெய்ப்பொருளாகவும் ஞானமாகவும் முடிவற்றதாயும் இருப்பதே பிரம்மம் அதுவே இதய குகையில் ஒளிந்திருக்கிறது என்பதை அறிந்துணர்ந்தவன் தனது அத்தனை ஆசைகளும் ஒரே சமயத்தில் அந்த பிரம்மஞானத்தினாலேயே நிறைவேற்றப் பெறுகிறான் நேர்களே இனி தொடர்ந்து வருவது மனிதன் எவ்வாறு பஞ்ச கோஷங்கள் எனும் ஐந்து உரைகளாக அமைந்திருக்கிறான் என்பதாகும் அதனை உருவகங்களோடும் கவிதை ரசத்தோடும் இனி வரும் ஸ்லோகங்கள் விவரிக்கின்றன வேத பாராயணமாக கேட்கும்போது இனிமையான அதிர்வலைகளை உண்டாக்கும் இந்த ஸ்லோகங்களின் சாரமான கருத்துக்களை இப்போது பார்ப்போம் அந்த பிரம்மத்திலிருந்தே ஆகாயம் தோன்றியது ஆகாயத்திலிருந்து வாயுவும் வாயுவிலிருந்து அக்னியும் அக்னியிலிருந்து நீரும் நீரிலிருந்து நிலமும் நிலத்திலிருந்து மரம் செடி கொடிகளும் அவற்றிலிருந்து உணவும் உணவிலிருந்து மனிதனும் உண்டானான் உணவின் சாரத்திலிருந்தே மனிதன் உருவாகியிருக்கிறான் தலையும் வலது இடது பாகங்களும் நடுப்பகுதியும் தாங்கும் கால்களுமாய் புறத்தோற்றம் கொண்ட உடம்பே தன் ஆத்மா என்று அவன் கருதுகிறான் ஆக உணவிலிருந்தே சகல ஜீவராசிகளும் தோன்றின உணவை கொண்டே அவை உயிர் வாழ்கின்றன பின் அவை நிலத்துக்குள் சென்று மீண்டும் உணவாகின்றன ஆக உணவே அனைத்துக்கும் ஆதார மூலமாய் இருக்கிறது எனவே அதுவே மருந்து எனவும் சிறப்பிக்கப்படுகிறது அதனால் உணவே பிரம்மம் என போற்றப்படுகிறது இந்த உணவின் சாரத்தால் ஆன உடம்பையே தானாகிய ஆத்மா என நினைத்தாலும் அதற்கும் உள்ளே ஆன்மாவாக மற்றொன்று இருக்கிறது அதுவே பிராணன் அதுவும் மனித உடலுக்குள் அவ்வடிவமாகவே பரவியிருக்கிறது பிராணனே அதன் தலை வியானனும் அபானனும் ஆகாயமும் நிலமும் அதன் அங்கங்களாக இருக்கின்றன தேவர் மனிதர் ஜீவராசிகள் எல்லாம் இந்த இருக்கும் வரையே உயிர்ப்புடன் இருப்பர் பிராணனே ஒருவனின் ஆயுளாக இருக்கிறது அனைத்துயிர்க்கும் ஆதாரமாய் இந்த பிராணன் இருப்பதால் பிராணனே பிரம்மம் என போற்றப்படுகிறது உயிரின் ஆதாரமாய் இருக்கும் இந்த பிராணனையே தன் ஆத்மா என நினைத்தாலும் அதற்கும் உள்ளே ஆன்மாவாக மற்றொன்று இருக்கிறது அதுவே மனம் அதுவும் மனித உடலுக்குள் அவ்வடிவமாகவே பரவி இருக்கிறது யஜுர்வேதமே அதன் தலை ரிக் சாமம் அதர்வ வேதங்கள் அதன் அங்கங்களாக இருக்கின்றன வாக்குகளாலும் மனதாலும் சென்றடைய முடியாது இருப்பதே பிரம்மம் அந்த பிரம்மத்தின் ஆனந்தத்தை அறிந்துணர்ந்தவர்களுக்கு ஒருபோதும் அச்சமில்லை இந்த மனமாகிய உடலுக்கும் உள்ளே ஆன்மாவாக மற்றொன்று இருக்கிறது அதுவே விஞ்ஞானம் அதாவது புத்தி அல்லது ஆழ்ந்த அறிவு எனப்படுகிறது அதுவும் மனித உடலுக்குள் அவ்வடிவமாகவே பரவியிருக்கிறது ஸ்ரத்தையே அந்த விஞ்ஞானத்தின் தலை தர்மம் சத்தியம் யோகம் மனம் எல்லாம் அதன் அங்கங்களாக இருக்கின்றன விஞ்ஞானம் ஆகிய அந்த ஆழ்ந்த அறிவே யாகங்களாகவும் கர்மங்களாகவும் செயலில் வருகிறது தேவர்கள் அனைத்துக்கும் மேலானதாக பிரம்மத்தை விஞ்ஞானமயமாகவே வணங்குகிறார்கள் எவன் பிரம்மத்தை விஞ்ஞானமயமாகவே அசையாத உறுதியுடன் கண்டறிகிறானோ அவன் எல்லா ஆசைகளும் பெற்று தன் உடல் செய்த பாவங்களிலிருந்தும் விடுபடுகிறான் இந்த விஞ்ஞானமாகிய உடலுக்கும் உள்ளே ஆன்மாவாக மற்றொன்று இருக்கிறது அதுவே ஆனந்தம் எனப்படுகிறது அதுவும் மனித உடலுக்குள் அவ்வடிவமாகவே பரவியிருக்கிறது அன்பே அந்த ஆனந்தத்தின் தலை சந்தோஷம் பெருமகிழ்ச்சி ஆனந்தம் பிரம்மம் எல்லாம் அதன் அங்கங்களாக இருக்கின்றன யார் பிரம்மத்தை இல்லாததாய் காண்கிறானோ அவன் இல்லாதாகிறான் யார் பிரம்மத்தை உள்ளதாக காண்கிறானோ அவனை உலகம் உள்ளதாய் காண்கிறது அந்த ஆனந்தமே ஆத்மாவின் சாரம் இப்போது கேள்வி எழலாம் இந்த ஞானத்தை அறியாதவன் இவ்வுலகை விட்டு போகும்போது எங்கே போவான் இந்த ஞானத்தை அறிந்தவன் பிரம்மானந்தத்தை அடையப் பெறுவானா பார்க்கப் போனால் அந்த பிரம்மமாகிய புருஷனே நானே பலவாக ஆகி பிறப்பெடுப்பேன் என்று எண்ணினான் அவன் தவம் செய்து இங்கு நாம் காண்பவை அனைத்தையும் படைத்தான் படைத்தபின் தானே அவற்றுள் உட்புகுந்தான் அப்படி நுழைந்தபின் தோன்றுபவைகளாகவும் தோன்றாதவைகளாகவும் உள்ள அனைத்தும் அவனே ஆனான் விளக்க முடிபவைகளாகவும் விளக்க முடியாதவைகளாகவும் அவனே ஆனான் இருப்பிடங்களாகவும் இல்லா இடங்களாகவும் அவனே ஆனான் விஞ்ஞானமெனும் அறிவாகவும் அறியாமையுமாகவும் அவனே ஆனான் அவனே மெய்யும் பொய்யுமாக ஆனான் ஆக மொத்தம் உள்ளதெல்லாம் அவன் மட்டுமே அதனால்தான் அது சத்தியம் மெய்ப்பொருள் என்று அறியப்படுகிறது ஆரம்பத்தில் ஏதுமில்லாமையே நிலவியது பின் அதிலிருந்து இருப்பு உண்டானது அது தன்னிலிருந்து தன்னையே படைத்து கொண்டது அதனாலேயே அது தானே உருவானது எனப்படுகிறது அப்படித்தானே உருவானதுதான் சாரமான மெய்ப்பொருள் அந்த சாரமான ஆனந்தமே இதய குகையில் இருந்து கொண்டு ஒருவன் மூச்சிழுப்பதையும் வெளிவிடுவதையும் இயக்குகிறது என்பதை எவன் அறிந்துணர்கிறானோ அவனே அருள் பெற்றவன் அந்த பிரம்மமே ஆனந்தமாயிருக்கிறது கண்ணால் காண முடியாத உடலற்ற விளக்கத்துக்கு அப்பாற்பட்ட எதையும் தனக்கு ஆதாரமாய் சார்ந்திராத அந்த பிரம்மத்தை ஆத்மா அடையும் போது ஒருவன் அச்சத்திலிருந்து விடுபடுகிறான் அவன் அத்தகைய பிரம்மத்தில் சிறிதளவு வித்தியாசம் கற்பித்தாலும் அவனிடம் அச்சம் இருக்கும் அந்த பிரம்மமே அவனது அச்சத்துக்குக் காரணமாகிவிடும் அந்த பிரம்மத்தின் மீதுள்ள அச்சத்தாலே காற்று வீசுகிறது சூரியன் உதிக்கிறது இந்திரன் அக்னி சந்திரன் யமதேவன் எல்லாரும் தங்களது கடமைகளை செய்கிறார்கள் இனிவரும் ஸ்லோகங்களில் அந்த பிரம்மானந்தம் என்பது எத்தனை மேன்மையானது என்று உருவகங்களோடும் கவித்துவத்தோடும் விளக்கப்படுகிறது பூமியில் வாழும் ஒரு நல்ல இளைஞன் கல்வியில் சிறந்து ஒழுக்கத்தோடும் கட்டுப்பாடோடும் வாழ்ந்து திடமான மனதும் பலமான உடம்பும் பெற்று சகல செல்வங்களையும் அடைந்து வாழ்கிறான் என்று கொள்வோம் அவன் அனுபவிக்கும் ஆனந்தத்தை ஒரு அளவாக கொள்வோம் அவனைவிட மேலான தளத்தில் வாழும் மானுட கந்தர்வர்கள் எனப்படும் ஜீவர்கள் அந்த மனித இளைஞன் அனுபவிக்கும் ஆனந்தத்தை விட நூறு மடங்கு அனுபவிப்பார்கள் அத்தகைய அளவு ஆனந்தத்தை வேதங்களின் மெய்ப்பொருளை அறிந்துணர்ந்து தனது ஆசைகள் எல்லாவற்றிலிருந்தும் விடுபட்டவன் அனுபவிப்பான் இனி அடுத்தடுத்த ஸ்லோகங்களில் இவ்வாறு விளக்கப்படுகிறது மானுட கந்தர்வர்களுக்கு மேலான தளத்தில் இருப்பவர்கள் தேவ கந்தர்வர்கள் பின் இன்னும் மேலாய் பித்ருக்கள் அடுத்து தேவர்கள் அவர்களுக்கும் மேலான கர்ம தேவர்கள் பின் அவர்களுக்கும் தலைவனாம் இந்திரன் அவனுக்கும் மேலான பிரகஸ்பதி பின் அவருக்கும் மேலான பிரஜாபதி என்று சொல்லி அந்தந்த நிலையில் இருப்பவர்கள் அனுபவிக்கும் ஆனந்தம் அவர்களுக்கு ஒருபடி கீழ்நிலையில் இருப்பவர் அனுபவிப்பதை விட நூறு மடங்காக இருக்கும் என்று விளக்கப்படுகிறது அதோடில்லாமல் அந்த ஒவ்வொரு தளத்திலும் அனுபவிக்கப்படும் அதே ஆனந்தத்தை வேதங்களின் மெய்ப்பொருளை அறிந்துணர்ந்து தனது ஆசைகள் எல்லாவற்றிலிருந்தும் விடுபட்டவன் அனுபவிப்பான் என்று மீண்டும் மீண்டும் வலியுறுத்தப்படுகிறது சுருங்கச் சொன்னால் வேதங்கள் கூறும் பிரம்ம ஞானத்தை அடைந்து அனைத்து ஆசைகளையும் துறந்தவன் அடையும் ஆனந்தத்துக்கு ஈடு இணையில்லை என்பதே இந்த ஸ்லோகங்களின் சாரம் எனலாம் எந்த மெய்ப்பொருள் மனிதனுக்குள் உரைகிறதோ அதுவே சூரியனுக்குள்ளும் உரைகிறது இதை அறிந்தவன் இவ்வுலகிலிருந்து விடுபட்ட பின் முதலில் அன்னமயமான ஆன்மாவை அடைகிறான் அடுத்து பிராணமயமான ஆன்மாவை அடைகிறான் அடுத்து மனோமயமான ஆன்மாவை அடைகிறான் அடுத்து விஞ்ஞானமயமான ஆன்மாவை அடைகிறான் பிறகு ஆனந்தமயமான ஆன்மாவை அடைகிறான் வாக்குகளாலும் மனதாலும் சென்றடைய முடியாது இருப்பதே பிரம்மம் அந்த பிரம்மத்தின் ஆனந்தத்தை அறிந்துணர்ந்தவர்களுக்கு ஒருபோதும் அச்சமில்லை இந்த மெய் அறிவை அடைந்தவனுக்கு நான் ஏன் நற்காரியங்களை செய்யவில்லை நான் ஏன் பாவக்காரியங்களை செய்தேன் என்றெல்லாம் எண்ணங்கள் தோன்றி அவனை அலைக்கழிப்பதில்லை அவன் இரண்டையுமே ஒன்று போல் ஆத்மாவாகவே காண்கிறான் இவ்வாறு இந்த உபனிஷத்தின் பிரம்மானந்த வல்லி என்னும் பாகம் மீண்டும் சாந்தி மந்திரத்தை ஒருமுறை சொல்லி நிறைவுக்கு வருகிறது இனி இந்த தைத்ரேய இறுதி இறுதிப்பகுதியான பிருகுவல்லிக்கு வருவோம் இந்த பகுதியும் சஹனாவவத்து என தொடங்கும் சாந்தி மந்திரத்துடனேயே ஆரம்பிக்கிறது வருணதேவனின் மகனாகிய பிருகு தன் தந்தையிடம் பெறும் ஞானோபதேசமாக இப்பகுதி விளங்குகிறது புருகு தன் தந்தை வருணனிடம் சென்று தனக்கு பிரம்மத்தை உபதேசிக்குமாறு வேண்டினான் வருணன் சொன்னான் உணவு பிராணன் பார்வை செவிப்புலன் மனம் வாக்கு எல்லாம் பிரம்மம்தான் இவையெல்லாம் எதிலிருந்து பிறந்தனவோ எதனால் வாழ்கின்றனவோ எதில் போய் இறுதியில் ஒடுங்குகின்றனவோ அதுவே பிரம்மம் என அறிவாய் இந்த உபதேசத்தை பெற்ற பின் பிருகு தவத்தில் ஈடுபட்டான் தவம் செய்ததன் மூலம் அவன் உணவே பிரம்மம் காரணம் உணவிலிருந்தே எல்லா உயிர்களும் தோன்றி உணவாலே உயிர் வாழ்ந்து இறுதியில் உணவிலேயே விடுகின்றன என்று அறிந்து கொண்டான் ஆனால் அதில் திருப்தி திரும்பவும் தந்தையிடம் சென்று தான் அறிந்ததைச் சொல்லி தந்தையே பிரம்மம் என்னவென்று உபதேசியுங்கள் என்று கேட்டான் மீண்டும் ஆழ்ந்து தவம் செய்து நீயே பிரம்மம் என்னவென்று அறிவாய் என்றான் வருணன் இவ்வாறு பிருகு முதலில் உணவை பற்றி அவன் தியானித்து அறிந்த விதத்திலேயே அடுத்தடுத்து பிராணனே பிரம்மம் என்றும் மனமே பிரம்மம் என்றும் விஞ்ஞானமே பிரம்மம் என்றும் ஆனந்தமே பிரம்மம் என்றும் தவம் செய்து அறிந்தான் உணவை ஒரு நாளும் இகழாதே அது ஒரு விரதமாக இருக்கட்டும் பிராணனே உணவு உடம்பு அதை உண்கிறது உடம்பு பிராணனால் நிலை பெறுகிறது ஆகவே உணவே உணவால் நிலை பெறுகிறது இதை அறிந்தவன் பிரம்மத்துடன் ஒன்றாகிறான் அவன் உணவை அடைய பெறுவான் அவனுக்கு பெரும் சந்ததி உண்டாகும் கால்நடை செல்வம் மிகும் பிராமணத்தன்மை பெறுவான் பெரும் புகழடைவான் மேற்கண்ட ஸ்லோகத்தில் சொல்லிய அதே வாணியில் இனி அடுத்தடுத்து வரும் ஸ்லோகங்களில் நீரே உணவு நீரை நெருப்பு உண்கிறது நீர் நெருப்பிலும் நெருப்பு நீரிலும் நிலை பெறுகிறது என்றும் நிலமே உணவு ஆகாசமே அதை உண்கிறது நிலம் ஆகாசத்திலும் ஆகாசம் நிலத்திலும் நிலை பெறுகிறது என்றும் சொல்லப்படுகிறது இவ்வாறு இந்த ஸ்லோகங்களில் எவ்வித கோணத்தில் பார்த்தாலும் உணவே உணவால் நிலை பெறுகிறது என்பதால் உணவை ஒதுக்கக்கூடாது என்றும் உணவை நாடி புகலிடம் தேடுவோரை திருப்பி அனுப்பக்கூடாது என்றும் உணவை தாராளமாய் உண்டாக்க வேண்டும் என்றும் விரதம் மேற்கொள்ள வேண்டும் என்றும் அடுத்தடுத்து வலியுறுத்தப்படுகிறது யார் வந்தாலும் உணவு தயாராய் இருக்கிறது என்று சொல்ல வேண்டும் எத்தனை சிறப்பாய் உணவை தயாரித்தோமோ அத்தனை சிறப்பாய் விருந்தாளிக்கு அதை அளிக்க வேண்டும் ஒருவேளை உணவை சுமாராக தயாரித்திருந்தால் உபசரிப்பும் சுமாராகவே அமையும் உணவை மட்டமாக தயாரித்திருந்தால் விருந்தோம்பலும் மட்டமாகவே இருக்கும் அதற்கேற்ற விதத்திலேயே பலனும் அமையும் மனிதனை பொறுத்தவரை மெய்ப்பொருளானது அவனது வாக்கில் நன்மையாகவும் பிராண அவானனில் யோகமும் நன்மையுமாகவும் கால்களில் நடையாகவும் கைகளில் செயலாகவும் குதத்தில் வெளியேற்றமாகவும் இயங்குகிறது தேவர்களை பொறுத்தவரை மழையில் திருப்தியாகவும் மின்னலில் சக்தியாகவும் இயங்குகிறது கால்நடைகளில் அது செல்வமாகவும் நட்சத்திரங்களின் ஒளியாகவும் மானுடரில் மக்கட்பேராகவும் அதுவே மரணமற்ற தன்மையாகவும் அதுவே பிறப்புறுப்புகளில் ஆனந்தமாகவும் விளங்குகிறது எவன் அந்த பிரம்மத்தை நிலையான ஆதார பொருளாய் தியானிக்கிறானோ அவன் தான் உயிர் வாழ ஆதாரமானவற்றை பெறுகிறான் எவன் அதை மனமாக தியானிக்கிறானோ அவன் சிந்தனை மிகுந்தவனாகிறான் எவன் அதை நமஹா எனும் போற்றலாய் தியானிக்கிறானோ அவனை அனைத்து ஆசைகளும் போற்றி வணங்குகின்றன எவன் அதை பிரம்மமாகவே தியானிக்கிறானோ அவன் பிரம்மமாகவே ஆகிறான் எவன் பிரம்மத்தை அதன் அழிக்கும் தன்மையாய் தியானிக்கிறானோ அவனது எதிரிகள் அழிகின்றனர் எந்த மெய்ப்பொருள் மனிதனுக்குள் உரைகிறதோ அதுவே சூரியனுக்குள்ளும் உறைகிறது இதை அறிந்து அன்னமய கோஷத்திலிருந்து படிப்படியாய் உற்றென்று ஆனந்தமய கோஷத்தில் நிலை பெற்றவன் தான் விரும்புவதை உண்பான் தான் விரும்பும் உருவை எடுப்பான் தான் விரும்பும் உலகங்களுக்குச் செல்வான் அவன் இவ்வாறு ஆனந்தமாய் சாமகானம் பாடுவான் நானே உணவு நானே உண்பவன் நானே இந்த ஸ்லோகங்களை எழுதியவன் நானே ஹிரண்யகர்பன் எனப்படும் ஆதியில் தோன்றியவனாவேன் நானே அமரத்துவத்தின் நாயகன் நானே தேவர்களுக்கும் முற்பட்டவன் நான் அனைத்துலகங்களையும் வென்றவன் நான் சூரியன் போல் ஜொலிப்பவன் இதைத் தொடர்ந்து சாந்தி மந்திரத்தை மீண்டும் சொல்லி மூன்றாம் பகுதியான ப்ரஹுவல்லியும் இந்த தைத்திரிய உபநிஷதும் நிறைவுக்கு வருகின்றன நேயர்களே உங்களில் சிலருக்கு நாம் தந்துள்ள இந்த உபனிஷதின் நேரடி பொருள் புரிந்து கொள்வதற்கு சிரமமாய் இருக்கலாம் நீங்கள் மேலும் விரிவாய் விளக்கங்களை பெற தமிழ் ஆங்கில மொழிகளில் வெவ்வேறு ஆச்சாரியர்கள் வழங்கியுள்ள விரிவுரைகள் யூடியூபில் கிடைக்கும் இனி அடுத்த வாரம் எட்டாம் முக்கியமான உபனிஷத்தான ஐத்ரேய உபநிஷத்தின் உள்ளடக்கத்தை தெரிந்து கொள்வோம் இந்த தொடரை நீங்கள் பலரும் தொடர்ந்து கேட்டு வருவீர்கள் என்று நம்புகிறேன் இதை பற்றிய உங்கள் கருத்துக்களை எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள் இம்முயற்சிக்கு ஆதரவளிக்க டபிள்யூ டபுள்யூ டபிள்யூ டாட் டாட் காம் இணையதளத்திற்கு செல்லவும் அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுவது தீபிகா அருண் இது தீபிகா அருணுடன் கதை ஓசை